Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அப்படியே அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். அண்ட் இந்த காம்போஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ப்ளஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுதுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. நல்லா அழகாக ஏழு கால் தோடு இருக்க மாதிரி, கீழே ஜிம்கி இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் ப்ளெயினாக சூப்பராக இருக்குது. வேர் பண்ணதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான மாடல் இயரிங் கலெக்ஷன்ஸ். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் பண்ண வந்துடும். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எஸ், வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஐம்பொன் அட்டிகை தாங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. மேலேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா பட்டை செயினில் உங்களுக்கு ஹார்ட் ஷேப் மாடலில் அண்ட் பேக் செயின் உங்களுக்கு அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த காம்போவோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது ஒரு டாலர் செயின் கலெக்ஷன்ஸுங்க. சிம்பிளாக ரொம்பவே அழகான பேட்டர்னில் இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இதில் உங்களுக்கு நல்லா ஒரு லிங்க் செயினில் பாக்ஸ் கட்டிங்கில் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரியான செயின் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு டாலருக்கு ஏற்ற மாதிரியான செயின் பேட்டர்ன் அண்ட் ஸ்டோன்ஸ்லாம் பாருங்கள். அப்படியே சூப்பரான ஸ்டோன்ஸ், கிளிட்டர்லாம் சூப்பராக இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வர மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன் சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இந்த காம்போவுக்கு ஏற்ற மாதிரி சூப்பர் க்யூட்டான இயரிங் கலெக்ஷன்ஸுமே நம்ம காமிக்க போகிறோம். எஸ், நல்ல அழகான பேட்டர்னில் இருக்க ஜிம்கி மாடல். ஸோ மேலே வந்து ஏழு கல் தோடு இருக்க மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினான டிசைன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்க. வேர் பண்ணதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும் இந்த ஜிம்கி மாடல். அண்ட் இதில் இன்னொரு பேட்டர்ன் நம்மளுக்கு இன்னொரு செட் வாங்கி ரிங் மாடலுங்க. ஸோ இதுவுமே அட்ஜஸ்டபிள் டைப், நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு நாலு செட் ஆஃப் ப்ராடக்ட் இருந்தால் ஒரு காம்போவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் மேக் பண்ணியிருக்கோம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்பவே அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது காம்போ மாடல்.
க்யூட்டாக இருக்குங்க. ஸோ இந்த காம்போ வந்து ஒரு டென் பீசஸ், டென் காம்போஸ் தான் ஸ்டாக் இருக்குது. அதனால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். இந்த அடிகை ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சிம்பிளாக இருக்க மாதிரியான அடிகை, உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா சதர பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிடும். நல்ல அழகான அடிகைங்க, ஐம்பொன் அடிகை, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸ்டோன்ஸோட கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இந்த ஐம்பொன்லேயும் வச்சுருப்பாங்க. அப்போ தான் அதோடைய ஷைனிங் எல்லாமே லாங் லாஸ்டிங்காக வரும். அந்த ஒரு ரீசனுக்காக சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு டாலர் செயினுமே நல்லா அழகாக வந்துடும். ஸோ இந்த டாலர் செயின் பாருங்கள், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ரெண்டு சைடுமே உங்களுக்கு பீகாக் இருக்க மாதிரியான பேட்டர்னில் குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் chain model twenty six inches length வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இந்த செட்டுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டான ஒரு ஜிம்கி மாடல் நம்ம ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஜிம்கி பாருங்கள், நல்லா ஏழுக்கால் தோடு இருக்க மாதிரி கீழே ஜிம்கிலையுமே ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி ஸ்டோன்ஸ் வச்சுருக்க மாதிரியான பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டோன்ஸோட கிளிட்டர் கிளாரிட்டி எல்லாமே பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் ஒரு வங்கி ரிங் மாடல், நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங் ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள், ஒரு கிராண்டாக இருக்க மாதிரியான காம்போ இந்த பேட்டர்ன். ஸோ சூப்பரான பெண்டன்ட் இருக்க மாதிரியான அட்டிகை மாடல், ஐம்பொன் அட்டிகை பேட்டர்னில். அண்ட் இங்கே செயின் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப்பில் சென்டரில் உங்களுக்கு பூ பேட்டர்னில் முகப்பு வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு அதே மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். இந்த பேட்டர்ன் கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க, அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு டாலர் செயின், சூப்பரான டாலர் செயினுக்கு கஜலக்ஷ்மி அம்மன் இருக்கிற மாதிரியான பேட்டர்னில் முப்பெரும் தேவிகள் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஆட்டம் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது பாருங்க. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். முப்பெரும் தேவிகள் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப் மாடலில் இருக்கும். பட்டை செயினில் heart shape model. So same நம்ம வந்து அடிகள் எப்படி இருக்கோ அதே மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. க்யூட்டாக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இந்த இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக தான் நான் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு பிக் சைஸில் விசிறி பேட்டர்ன் இயரிங் கலெக்ஷன்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஸ்டோனோட ஷைனிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் ஒரு அழகான ரிங் பேட்டர்ன், வங்கி ரிங் மாடல், நல்ல ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்போம். அண்ட் இந்த இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் செல்லிங் இயரிங்ஸ் சொல்லலாம். Because எங்கிட்ட மட்டுமே ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீஸ் இருக்கும் இந்த இயரிங்ஸ் மூவ் ஆயிருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு top selling model earring collection. So இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்க. சூப்பரான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்க மாடல். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one eight double nine free shipping மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டான காம்போ, நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அப்படி கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும் அண்ட் ஸ்டோன் மாடலில். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காம்போ, வாவ், ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் இருக்க மாதிரியான டாலர் தாங்க. ஸோ பட்டர்ஃப்ளை அப்படின்னாவே ஒரு யூனிக்காக அந்த டிசைனுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு செயின் மாடல் பாருங்கள். சூப்பரான செயின் மாடலுங்க. லிங்க்கில் உங்களுக்கு சைடில் ஃபுல்லாக அந்த கேரளா பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடல். நல்லா கொஞ்சம் பார்க்கறதுக்கு தடமாக இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த dollar chain twenty six inches வர மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் ஒரு சூப்பர் க்யூட்டான அட்டிகை மாடல். நல்ல ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான அட்டிகை பேட்டர்ன் நல்ல அழகாக இருக்குது பாருங்கள். பட்டை செயின் மாடலில் உங்களுக்கு ஹார்ட்டில் போட்டிருக்காங்க. அண்ட் இதில் பாருங்கள், அடுக்கடுக்காக இருக்க மாதிரியான அடுக்கி ஃப்ளவர் பேட்டர்ன்ஸில் சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் மாடலில் இருக்கும். அண்ட் அதில் வந்து அடுக்கடுக்காக கொடுத்துருப்பாங்க. அண்ட் குட்டி குட்டியாக ஒயிட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அட்டிகை மாடல். அண்ட் இதில் உங்களுக்கு இயரிங்ஸுமே சூப்பரான இயரிங்ஸுங்க. ஆக்சுவலி இதுவுமே சூப்பரான டிசைனு. நம்ம அந்த டாலர் செயின் அட்டிகையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான பேட்டர்னில் பாருங்க. அழகாக இருக்குது. இந்த காம்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். வேர் பண்ணதுக்கு நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்லேயும் இருக்குது. லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க இந்த காம்போவை. அண்ட் இதில் உங்களுக்கு ஒரு வங்கி ரிங்குமே ஆட் ஆகிடும் மல்டி கலர் காம்பினேஷன்ஸ்லேயே. நல்லா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குல்ல? வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாகவே இருக்கும். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்க. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. இதை நம்ம செப்பரேட்டாக நீங்கள் லைக் அட்டிகை தனியாக வாங்குறீங்க, டாலர் செயின் தனியாக வாங்குறீங்கன்னா, செப்பரேட்டாக நம்ம தனித்தனியாக வாங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஒன் செவன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.